இன்னைக்கு அண்ணன் அன்புமணி அவர்களையும் சௌமியா அவர்களையும் க- தம்பி கருணாஸ் பார்த்துக்கிறாரு. இது மீண்டும் அவங்க கூட சேர்ற மாதிரியான ஒரு ஐடியாவா, இல்லை இது எல்லாருக்குமே விடுக்கப்பட்ட ஒரு அஹ், அழைப்பு அழைப்புதலா?
நாங்கள் வந்து தம்பி கனகராஜுடைய அமைப்பு இல்லை, சமுதாயத்துக்காரா இருக்கிறோம் ஒன்று.
ஆ.
ரெண்டாவது வந்து அண்ணன் அன்புமணியோ சாமியாவோ ஐயா மருத்துவர் ஐயாவோ நாங்கள் மருத்துவர் ஐயா இயக்கத்தில் பயணம் பண்ணுவோங்க. நமக்கு விலாசம் அவர், அதில் மாற்று கருத்து இல்லை. முரண்பாடு நமக்குள்ள ஆயிருக்கலாம். இது ஒரு எப்படி நேற்று முதல் நாளைக்கு முன்னாடி ஒரு மீடியாவில் பார்த்தேன், நேர் எதிரான சிந்தனை அதிமுகவில் எங்கள் பங்காளி சன்னன் டிடிவி சொன்னார். அதன்படி இது ஒரு வரியில் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு குடும்ப குடும்ப சண்டை. பொதுவாக நம்ம குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி பிரச்சனையோ குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் கூட வெளி உலகத்துக்கு வர்றதில்லை. அது அரசியலாக பேசணும்னு விருப்பப்பட்டாக்க நான் சொல்ல கூட தயாராகிறேன். அதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருக்கு வாரிசு அரசியல்னு ஒரு பல்ஸ் பார்த்தாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து அன்னைக்கு இருந்த துரைமுருகன் பேரையோ பொன்முடி பேரையோ கே என் நேரு பேரையோ ஆளுமுள்ள தலைவர்கள் பேர் யாருமே ஆற்காடு வீராசாமி பேர் யாரு பேரையும் அதில் தினகரன் பத்திரிகைகள் அச்சிடல. அவங்க குடும்பத்தில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நபர்களை வச்சு ஒரு பல்ஸ் பார்த்தாங்க. ஒரு ப ஒரு இத்தனை இத்தனை பர்சன்ட் வாக்கு சதவீதத்துக்கு அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரும் அரசியல் அரசியல் போட்டாங்க. எதேச்சியா அன்னைக்கு ரெண்டு பேரும் அந்த ப்ரெஸ்ஸில் வந்து தூங்கி இருந்த தினகரன் உலகத்தில் எரிக்கப்பட்ட ரெண்டு பேர் உயிரிழந்தாங்க. அப்பா உயிரிழந்தாங்க. அன்னைக்கு எந்த மீடியாக்களும் இதை பெருசு பண்ணல. ஆனால் மருத்துவர் ஐயா குடும்பத்திலேயே அவங்க வந்த பிரச்சனையை வந்து எல்லா மீடியாக்களும் டிபேட் பேர்ல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறான், என்னென்ன பேசுகிறான். இது பெரும்பான்மை சமூகம், கோவ கோவப்படக்கூடிய சமூகம், வஞ்சிக்க தெரியாத சமூகம், விசுவாசம் உள்ள சமுதாயம். இந்த கோவப்படுற ஒரே காரணத்தை வச்சு என்ன பண்றோம், எல்லா மீடியாக்களும் வந்து நம்மள சுவேசம் பூசுறோம். அதுல வந்து அவங்க குடும்ப பிரச்சனைக்கு வரும், நாளைக்கு தீர்ந்துரும், எத்தனை இருக்கலாம். இதுல கூட ஏதோ ஒரு பின்புல அரசியல் இருக்கலாம்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் எதிர்கொண்டு மீண்டு வருவாங்க. எதுக்கு தோத்துவங்க இல்லை. இருபத்தி மூணு நாள் இயக்க ஆரம்பிச்சு இருபத்தி ஆறு எம்எல்ஏ ஜெயிச்சு ராமசாமி படையாச்சியார் மாணிக்க வேல் நாயக்கர் பிறந்த இந்த சமூகம் எந்த காலத்துலலாம் வந்து அரசியல் விழிப்புணர்வு வந்திருக்கு. அதே மாதிரி ஐயா ஆரம்பிச்ச காலத்துல நாங்கெல்லாம் வந்து சாலை மறியல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து நாங்கள் கார் பணத்து சம்பவம் போகும்போது பதினாலு வயசு எனக்கு. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. வழக்கத்தோடு இருந்தால் சிறைக்கு போகிற வயசு கிடையாது. அப்போ ஒரு பெரிய எழுச்சி. அதுக்கடுத்து எண்பத்தி ஒன்பது வன்னியர் ஓட்டு அந்நியர் கல்லன்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் திண்டிவன ராமமூர்த்தி முரண்பாடு காங்கிரஸுக்கு அதை வச்சுருந்தா நம்ம ஆட்சி பிடிச்சிருக்கலாம். ஆனால் இவங்க காங்கிரஸ் இந்த எடுத்த கொள்கையில் ஐயா மாறமான்னு திண்டிவன ராமமூர்த்தியை வந்து தூக்குறாரு.
அந்த இடத்துல வந்து எதிர்ப்பு இருக்கும்போது திண்டிவனம் ராமமூர்த்தி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றாங்க. அதே காங்கிரஸ் தேசிய தலைமை கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுது. ஆனால் தாமூர்த்தி என் சமுதாயத்துக்கு எதிராக நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேங்கிறார். அப்படி ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் எந்த முரண்பாடாக இருக்கலாம். அண்ணன் வீரபாண்டியாராக இருக்கட்டும், வாழப்பாடியாராக இருக்கட்டும், தனித்தனியாக பயணம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற ஜெகத் ரட்சகனாகட்டும், பயணம் தனியாக இருக்கலாம். சமுதாயம் கண்டிப்பாக கருத்தொற்றுமை இருக்கிறாங்க. அவங்க உணர்வு வெளிப்படுத்த முடியாது, அவ்வளோ வித்தியாசம். கால சூழல் கண்டிப்பாக ஒன்று சேரும். அதுக்கு உண்டான களமா இந்த தம்பி கனலரசன் இருக்கிற முன்னெடுப்பு காளியாட்டியாருடைய கனவு நிறைவேறணும்னா அந்த இடத்துல எல்லாம் ஒன்றுபட்டா கூட எனக்கு மகிழ்ச்சியான விஷயம்.